அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் அமீன் நபீனா முஹம்மத் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் அவனுடைய கடமையை நிறைவேற்றிவிட்டு அவனுடைய வார்த்தைகளை செவியேற்பதற்காக நாம் எல்லாம் இங்கு அமர்ந்திருக்கிறோம். எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நம் அனைவருக்கும் அவனுடைய மார்க்கத்தை புரிந்து அதன்படி நடப்பதற்கு அருள் செய்வானாக. கடமையான பயணத்தை பற்றி நாம் பார்த்து வருகிறோம். அதில் கல்வி கற்பதற்காக செல்லக்கூடிய பயணம் கடமையான ஒரு பயணம். இந்த பயணத்தை நம்முடைய முன்னோர்கள், நபித்தோழர்கள் எப்படியெல்லாம் பயணங்களை மேற்கொண்டு அந்த மார்க்கத்தை படித்து நமக்கு எடுத்து சொல்லியிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்த்து வருகிறோம். அவர்களுடைய இத்தனை சிரமங்கள், இத்தனை முயற்சிகள் இல்லை என்று சொன்னால் இன்றைக்கு இந்த தூய இஸ்லாத்தை நாம் சுவாசித்துக் கொண்டிருக்க முடியாது. அந்த அளவுக்கு அவர்களுடைய பங்களிப்பு இருந்திருக்கிறது. அபூதரில் ஹஃபாரி ரலியல்லாஹு அவர்கள் எப்படி இந்த மார்க்கத்தினுடைய தேடலுக்காக பயணித்தார்கள் என்பதை பற்றி சென்ற அமர்விலே நாம் பார்த்தோம். இப்போது இன்னொரு முக்கியமான ஒரு நபித்தோழர் அம்ரு பின் அபசா ரலியல்லாஹு அவர்கள் சிரியாவிலே இவர் இருக்கிறார். அவர் சொல்லும் போது, நான் ஜாகிலியத்தில் அறியாமை காலத்தில் இருந்தேன்.
மக்கள் எல்லோரும் வழிகேட்டிலே இருப்பதாகவும் அவர்கள் சிலைகளை வணங்கிக் கொண்டிருந்தார்கள், அவர்களுக்கென்று எந்த கொள்கையும் கிடையாது, கோட்பாடும் கிடையாது என்று நான் எண்ணியிருந்தேன். அந்த நேரத்தில் தான் மக்காவில் ஒருவர் பல்வேறு செய்திகளை எடுத்து சொல்லுகிறார் அப்படிங்கின்ற தகவல் எனக்கு கிடைத்தது. உடனே என்னுடைய வாகனத்தை நான் எடுத்துக்கொண்டு அதில் அமர்ந்து நான் மக்காவுக்கு புறப்பட்டேன். சிரியாவிலிருந்து அவர் மக்காவுக்கு வரார், மிகப்பெரிய ஒரு தூரம். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒளிந்திருந்து கொண்டு இந்த மார்க்கத்தை எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். காரணம், அவர்களுடைய சமுதாயம் அவர்கள் மீது தொல்லைகளையும் அவர்கள் மீது தொந்தரவுகளையும் கட்டவிழ்த்து விட்டு இருந்தது. அதனால் அவர்கள் ஒளிமறைவாக இருந்து கொண்டு இந்த மார்க்கத்தை எடுத்து சொல்லிக் கொண்டிருந்த அந்த தருணத்திலே நான் அவர்களிடம் சென்றேன். அப்ப அவர் வந்து அவர்கிட்ட நான் கேட்ட கேள்வி அதை அவர் வந்து தொடுக்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல நான் இன்னென்ன விஷயங்களை எல்லாம் கேட்டேன். மா அன்த், நீங்கள் யார் என்று கேட்டேன். அவர்கள் சொன்னார்கள், நான் நபி. நபி என்று சொன்னால் அல்லாஹ் என்னை நபியாக அனுப்பி வைத்திருக்கிறான் என்று சொன்னாங்க. இப்போ என்ன விஷயத்தை கொண்டு அல்லாஹ் உங்களை அனுப்பி வைத்திருக்கிறான் என்று நான் கேட்டேன். அப்போது அவர்களிடம் சொன்னது, பிசிலத்தில் அர்ஹாம், சொந்த பந்தங்களை அரவணைத்து வாழ வேண்டும் என்று, வகஸ்ரில் அவ்சான், சிலைகளை எல்லாம் அடித்து நொறுக்க வேண்டும் என்று, வஹதல்லாஹ் லா யுஷ்ரிக பிஹி ஷை, அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான் வணங்கப்பட வேண்டும், அவனுக்கு எந்த இணையும் கற்பிக்க கூடாது. இதெல்லாம் அல்லாஹ் எனக்கு சொல்லி அனுப்பியிருக்கிறான். அல்லாஹ் ஒருவன் தான் வணங்கப்படுவதற்கு உரிய இறைவன், அவனுக்கு இணை துணை ஏதும் கிடையாது, அவனுக்கு இணை கற்பிக்க கூடாது, சிலை வணக்கத்தை ஒழிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ நான் திரும்பவும் கேட்டேன், உங்களிடத்துல உங்களோடு யார் யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். சுதந்திரமானவர்களும் இருக்கிறாங்க, அடிமைகளும் இருக்கிறாங்க அப்படின்னு அவர்கள் சொன்னார்கள். அப்போ அந்த நேரத்துல அபூபக்கர், பிலால் போன்றோரெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு இருந்தார்கள். அபூபக்கர் வந்து சுதந்திரமானவர், பிலால் வந்து அடிமையாக இருந்தவர்.
இப்போ அவங்கெல்லாம் இஸ்லாத்தை தழுவி நபிகள் நாயகத்தோடு இருந்த அந்த நேரம். பிறகு நான் திரும்பவும் கேட்டேன், நான் சொன்னேன், அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களை நான் பின்பற்றுகிறேன், எனக்கு இந்த மார்க்கத்தை எடுத்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களுக்கு முறையாக மார்க்கத்தை எடுத்து சொல்றாங்க. அவங்க என்ன செய்யறாங்க, இந்த மார்க்கத்தை தழுவுறாங்க. பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூதரிடத்தில் வைத்த அதே கோரிக்கையை தான் இவருக்கும் சொல்றாங்க. நீங்க வந்து இப்போதைக்கு என்னை நீங்கள் பின்தொடர முடியாது, நீங்க உங்க ஊருக்கு போய் பத்திரமா இருங்க, நிலைமை இங்க வந்து சீராக இல்லை, சட்ட ஒழுங்கு கெட்டு போயிருக்குது, அதனால இப்ப நீங்க என்ன செய்ய வேண்டாம், நீங்கள் உங்களுடைய இந்த இஸ்லாத்தை பகிரங்கப்படுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்புறாங்க. ஒரு காலம் வரும், அந்த நேரத்துல என்னுடைய கை ஓங்கும், நான் வெற்றி பெறுவதாக நீங்கள் பார்ப்பீர்கள், அந்த நேரத்துல நீங்க என்ன செய்யுங்க, என்னிடத்துல வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து வந்த பிறகு கிட்டத்தட்ட எவ்வளவு வருஷம் ஆகி போச்சு, பதிமூணு வருஷம். பதிமூணு வருடங்களுக்கு பிறகுதான் இவருக்கு அந்த தகவலே கிடைக்குது. மதீனாவுக்கு அவங்க ஹிஜ்ரத் செஞ்சு வராங்க, நிலைமை இப்போ வந்து சீரா இருக்குது. ஏன்னா வந்து மக்காவில் இருக்கக்கூடிய அந்த காலகட்டம் பூரா அப்படித்தானே இருந்துச்சு, மிக கடுமையான ஒரு காலகட்டமாக தான் அது இருந்துச்சு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன மாதிரியான காலகட்டம் தான் இருந்துச்சு. அவங்க திரும்ப வந்து இந்த மார்க்கத்தை பகிரங்கப்படுத்த முடியாது. மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து வந்த பிறகுதான் அந்த தகவல் அவங்களுக்கு கிடைக்குது, மதீனாவுக்கு வந்துட்டாங்க, நிலைமை இப்போ வந்து முழுமையாக சீரடைஞ்சு போச்சு அப்படிங்கிற தகவல் வந்த பிறகு இவர் என்ன செய்யறாரு, வேக வேகமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்கிறதுக்கு போறாங்க. அப்பவுமே எங்கிருந்து, சிரியாவில இருந்து போறாங்க. இப்படி இருந்திருக்கிறாங்கன்னு பாருங்க. அந்த தோழர்கள் எந்த அளவுக்கு இந்த மார்க்கத்தின் மீது அக்கறை கொண்டு இந்த மார்க்கத்தை படிக்கணும், அதை தெரிந்து கொள்ளணும். சரி, நல்ல வேலை சொல்லிட்டாங்க, நம்ம வந்து வந்தோம், என்னமோ மார்க்கத்தை கற்றுக்கொள்ளலாம் தெரிந்து கொள்ளலாம்னு வந்தோம். அவங்களே என்ன செஞ்சுட்டாங்க, முன் வந்து ஒரு பிரேக்கை போட்டாங்க, போய் வீட்டுல போய் உட்காருங்க, நீங்க ஒன்றும் செய்ய வேணாம்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப நல்லதா போச்சுன்ட்டு உட்கார்ந்துக்கிட்டு இருந்தாங்களா? நம்ம என்ன இப்ப அப்படித்தான் உட்கார்ந்துக்கிட்டு இருக்கோம். நாமளா இருந்தா என்ன செய்வோம், இப்படி ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சுன்னு சொன்னா நல்லதா போச்சே, அவங்களே போன்னுட்டாங்க, எதுக்கு இதை போய் படிக்கணும் அப்படின்னு சொன்னா பேசாம உட்கார்ந்து அவரு எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறார். எப்போது வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கை ஓங்கும். அது என்ன, கிட்டத்தட்ட பதிமூணு வருஷம்.
பதிமூணு வருஷம் காத்திருந்து மதீனாவுக்கு வந்த பிறகு மீண்டும் என்ன செய்யறாரு? அவர் ஓடி வரார். அது எதுக்கு? நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. சொர்க்கத்துக்கு போக வேண்டும் என்பதுதானே அதனுடைய நோக்கம். அதனுடைய நோக்கம் வேற என்ன இருக்க முடியும்? நீங்க வேற நோக்கம் இதுல நீங்க கற்பிக்க முடியுமா? கொஞ்சம் சிந்தனை சிந்தனை செய்து பாருங்க. இதுல நீங்க வேற நோக்கம் கற்பிக்க முடியுமா? முடியவே முடியாது. நாளை மறுமையில சொர்க்கம் கிடைக்கணும். இந்த மார்க்கத்தை படித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அறிந்து அவர்களுடைய வழிகாட்டுதல் பிரகாரம் நடந்தால்தான் சொர்க்கம், இல்லை என்றால் சொர்க்கம் கிடையாது என்பதை உணர்ந்து அவங்க மீண்டும் என்ன செய்யறாங்க? மதீனாவுக்கு அவங்க வாராங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா? நான் உங்களை மக்காவில் வைத்து சந்தித்தேன், நான் இன்னாரு அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்துறாங்க. ஆஹ் இப்பதான் ஞாபகத்துக்கு வந்து அப்ப இருந்தாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தொழுகை, உது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதையெல்லாம் என்ன செய்யறாங்க, அவங்களுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. அப்போ ஒரு மனிதர், இந்த செய்தி வந்து சஹீஹ் முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறார். ஒரு மனிதர், ஜாகிலியத்தில் இருந்த ஒரு மனிதர் இன்றைக்கு பதிமூணு ஆண்டுகளுக்கு பிறகு கிட்டத்தட்ட அவர் இறை மார்க்கத்தை ஏற்று பதிமூணு ஆண்டுகளுக்கு பிறகு அவருடைய இஸ்லாம் சிறந்த இஸ்லாமாக மாறுகிறது. அவர் கல்வி மற்றும் இஸ்லாத்தினுடைய பேர் ஒளியால் அவர் இலங்கி கொண்டிருக்கிறார். அதை இப்போ அவருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்க முடியுது. இப்படி ஒரு பயணம் வந்து நடந்திருக்கிறது. அதே போல வஃப்து அப்துல் கைஸ், இதை பல முறை நாம் என்ன செஞ்சிருக்கிறோம், சொல்லியிருக்கிறோம். இந்த இடத்துல அதை என்ன செய்யணும், பதிவு பண்ணணும். அப்துல் கைஸுடைய தலைமையில அப்துல் கைஸுடைய தூதுக்குழு அப்துல் கைஸுடைய தூதுக்குழு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்காக வருகிறது. இது வந்து வெகு தூரத்திலிருந்து வருகிறது. அதை அவங்களே சொல்லி காட்டுறாங்க, அதை நம்ம பார்ப்போம். வெகு தூரம் தொலை தூரத்திலிருந்து என்ன செய்யறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து மார்க்கத்தை படிப்பதற்காக வராங்க. யாரு? இந்த அப்துல் கைஸ். அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், ஃபலௌலா நஃபர மின் குல்லி ஃபிர்கத்தின் மின்ஹும் தாயிஃபத்துன் லியதஃபக்கஹு ஃபித்தீன் வலியுன்சிரு கௌமஹும் இதா ரஜஉ இலைஹிம் லஅல்லஹும் யஹ்தரூன். சூரத்து தௌபால அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இவர்கள் வமா கானல் முஃமினூன லியன்ஃபிரு காஃபா, இந்த மூமின்களுக்கு என்ன நேர்ந்து விட்டது? அவர்கள் ஒட்டுமொத்தமாக புறப்பட்டு செல்லவில்லையே, செல்லாமல் இருப்பதற்கு இவர்களுக்கு என்ன நேர்ந்து விட்டது? எல்லாரும் போக வேண்டியதானே, போய் மார்க்கத்தை படிக்க வேண்டியதானே அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான்.
அல்லது ஃபலவுலா நஃபர மின் குல்லி ஃபுர்கத்தின் மின்ஹும் தாயிஃபா, ஒவ்வொரு குடும்பத்திலிருந்தும் ஒவ்வொரு கோத்திரத்திலிருந்தும் ஒரு குழு புறப்பட்டு போகலாமே அல்லாஹ் சொல்றான். அப்படி போயிருந்தால் ஃபலவுலா நஃபர மின் குல்லி ஃபிர்கத்தின் மின்ஹும் தாயிஃபா லியத்தஃபக்கஹு ஃபித்தீன், அங்கு சென்று அவர்கள் மார்க்கத்தை புரிந்து அறிந்து கொண்டு வலியுந்திரு இலைஹிம் இதா ரஜஉ இலை வலியுந்திரு கௌமஹும் இதா ரஜஉ இலைஹிம், பிறகு அவர்கள் திருப்பி வந்து தன்னுடைய சமுதாயத்துக்கு அவர்கள் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யலாமே. எல்லாரும் புறப்பட்டு போக முடியலையா? ஊரை பூரா ஊரை பூரா இழுத்து மூடிட்டு அனைவரும் போக முடியாத சூழ்நிலையா இருக்கட்டும், ஒவ்வொரு குடும்பத்திலிருந்தும் கொஞ்சம் கொஞ்சம் பேர் போங்க. இதுக்கு முன்னால் அப்படிதான் நாம போனோம். எங்க போனோம்? இந்த மரத்தை இந்த தௌஹீதை படிப்பதற்காக இங்க இருந்து மேலப்பாளையம் போனோம், இங்க இருந்து வாசுதேவநல்லூருக்கு போனோம், புளியங்குடிக்கு போனோம், ஒவ்வொரு ஊருக்கு போனோம், பொட்டல்புதூருக்கு போனோம், எந்தெந்த ஊர்களுக்கெல்லாம் போனோம். எதற்கு? இந்த மார்க்கத்தை நாம தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு. இப்போ மஸ்ஜித் முபாரக்கு வீட்டுல இருந்து இங்க வர்றதுக்கு வலிக்குது நமக்கு. இந்த மஸ்ஜித் முபாரக்குல மார்க்கத்தை எடுத்து சொல்றாங்க, இந்த நேரத்துல சொல்லப்படுது அப்படின்னு தெரிஞ்சிருந்தோம். நம்ம வீட்டுல இருந்து இங்க வர்றதுக்கு நாம யோசிக்கிறோம், நூறு தடவை யோசிக்கிறோம். இன்னைக்கு வந்து பயம் இருக்குமே, சரி இன்னைக்கு வேற பள்ளிக்கு போயிடுவோம், நம்ம அங்க போய் வந்து இது பண்ணிக்கிறோம், சங்கடமா இருக்கு அங்கே போய் இருந்துக்கிட்டு நம்ம தொழுதுட்டு உடனே வந்து எழுந்துட்டு வர்றதுன்னு சொன்னா அது ஒரு மாதிரியா இருக்கும், அதனால பள்ளியை மாத்திடுவோம், வேறு பள்ளிக்கு போயிடுவோம் என்று யோசிக்கக்கூடிய காலகட்டத்தில் நாம் இன்னைக்கு உட்கார்ந்துக்கிட்டு இருக்கிறோம். இல்லைங்களா? ஒரு படம் வருது, புது படம் ரிலீஸ், விஜய் படம், செல்போன்ல என்ன செய்யறான்? மூணு மணி நேரம் உட்கார்ந்து பார்க்கறான். செல்போன்ல மூணு மணி நேரம் உட்கார்ந்து அந்த படத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறான். அவங்களுக்கு மூணு மணி நேரம் என்ன செய்ய மாட்டேங்குது, சலிப்பு தட்ட மாட்டேங்குது. ஆனால் இந்த நிகழ்ச்சி வீடியோவாக தயாரிக்கப்பட்டு வெளியே போகுது. உட்கார்ந்து எத்தனை பேர் உட்கார்ந்து பார்க்குறாங்க? அவங்களுக்கு செல்போன்ல எவ்வளவு நேரம் தேவைப்படுது? ஷார்ட் வீடியோ, ஒரு மூணு நிமிஷத்துக்கு நாலு நிமிஷத்துக்கு வீடியோ இருக்குதா, அதை அப்படியே பார்த்துட்டு அப்படியே பார்த்துட்டு போய்கிட்டே இருக்கிறான். அதுதான் மூணு நிமிஷத்துக்கு நம்ம மார்க்கத்தை சொல்ல முடியுமா? என்னத்தை சொல்லுவீங்க? மூணு நிமிஷத்துல நீங்க என்னத்தை மார்க்கத்தை சொல்ல முடியும்? ஒரு வசனத்தை படிச்சு அர்த்தம் சொல்றதுக்கே மூணு வசனம் மூணு நிமிஷம் ஆயிரும். அதுல உங்களுக்கு என்ன விளக்கம் சொல்ல முடியும்? இப்ப அப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு இப்ப மனிதர்கள் என்ன செய்திருக்காங்க, தள்ளப்பட்டிருக்கிறான். மனோ இச்சையை பின்பற்றக்கூடிய காலகட்டத்தில் உட்கார்ந்து இருக்கிறோம், அவசர யுகத்தில் உட்கார்ந்து இருக்கிறோம். நமக்கு இதையெல்லாம் புறந்தள்ளி விட்டு நாம் வந்து இந்த துனியாவை பார்க்கணும், கேளிக்கைகளை ஈடுபடணும், நேரங்களை பாழ்படுத்தணும், இதுலதான் இன்றைக்கு வந்து போய் கொண்டிருக்கிறது. இதெல்லாம் படிப்பதற்கு நமக்கு எங்க நேரம் இருக்கிறது? கொஞ்சம் செஞ்சு பாருங்க. அப்ப அவங்க எவ்வளவு தூரத்துல இருந்து பயணமாயிருக்கிறாங்க. அந்த அப்துல் கைஸுடைய தூதுக்குழு வெகு தொலைவில் இருந்து வருகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வாராங்க. அப்துல் கைஸுங்கிறது அது ஒரு சமுதாயத்தினுடைய பேரு. அதற்கு இன்னொரு பேரும் உண்டு, ரபிஆ என்ற ஒரு பேரும் உண்டு, ஒரு பேரும் உண்டு, ரபிஆ அப்துல் கைஸ். இந்த இவர்களுடைய ஒரு தூதுக்குழு அஷஜு அப்துல் கைஸ் என்பவருடைய தலைமையில அது வருகிறது. அவருடைய தல அந்த தூதுக்குழுக்கு தலைமை யாரு அப்படின்னு சொன்னா அவருடைய பெயர் வந்து நான் முந்திரு பின் அல் ஆயித். முந்திரு பின் அல் ஆயித் இதுதான் அவருடைய அந்த தலைவருடைய பேரு, அந்த தூதுக்குழுக்கு தலைவருடைய பேரு. அவர் வந்து எப்படி பிரபலமாக அவர் வரலாற்றில் அறியப்படுகிறார்னு சொன்னா அஷஜு அப்துல் கைஸ் அப்படின்னு சொல்லி அறியப்படுகிறார். அப்ப அஷஜு அப்துல் கைஸ் என்பவருடைய தலைமையில அப்துல் கைஸ் உடைய ஒரு தூதுக்குழு, அதுல நிறைய பேர் இருக்கிறாங்க. மொத்தமா புறப்பட்டு என்ன செய்யறாங்க, அவங்க ஊர்ல இருந்து புறப்பட்டு மதீனாவுக்கு வராங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து சொல்றாங்க. அவங்கள்ட்ட வரும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, வரவேற்கிறாங்க, வாங்க வாங்க என்று வரவேற்கிறாங்க. அப்போ அவங்க சொல்றாங்க, நாங்க வந்து வெகு தூரத்திலிருந்து வாரோம். இன்னா நஅதீக மின் சுக்கத்தின் பஈதத்தின், வெகு தொலைவு தூரத்தில் இருந்து வாரோம். ஓ பைனனா ஓ பைனக ஹாதல் ஹை மின் குஃபாரி முதர், எனக்கும் எங்களுக்கும் உங்களுக்கும் இடையில் இந்த முதர் சமுதாயத்தைச் சேர்ந்த காபிர்கள் தடையாக இருக்கிறாங்க, வரவிட மாட்டேங்கிறாங்க. அங்கிருந்து புறப்பட்டு மார்க்கத்தை படிக்கணும்னு சொல்லி எங்களுக்கு ஆர்வம் இருக்கிறது, ஆனா என்ன வரவிட மாட்டேங்கிறாங்க. இந்த முதல் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் குறுக்க நின்று எங்களை வந்து வரவிட மாட்டேங்கிறாங்க. இத்தனை பிரச்சனைகளையும் தாண்டி நாங்கள் இப்போ வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னா எதுல வந்திருக்கிறோம்? நாங்கள் வந்து இந்த அதாவது புனிதமான ஒரு மாதம், நான்கு மாதங்கள் புனிதமான மாதம்னு இருக்குதுல்ல, இந்த புனிதமான மாதத்துல தான் நாங்கள் இப்போ உங்களால பார்க்க வர முடியுது. புனிதமான மாதங்கள்னு வரும்போது அங்க வழிப்பறி கொள்ளைகள் இருக்காது, எல்லாரும் அந்த புனிதத்தை பேணுவாங்க. யாரு யாரு யார் இடத்துல சண்டைக்கு போக மாட்டாங்க. அப்போ வந்து பயணம் போனால் அந்த பயணிகளை வந்து தடுக்க மாட்டாங்க, போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். வழிப்பறி நடக்காது, எந்த சண்டை சச்சரவு இருக்காது. அந்த அதனால அந்த மாதத்தை நாங்கள் தேர்வு செஞ்சு என்ன செய்கிறோம், நாங்கள் வாரோம். அது சொல்றத பாருங்க, இப்படி நம்ம இருக்க முடியுமா, நமக்கு தான் போக முடியலையே அப்படின்னு சொல்லி மொத்தத்தில் என்ன செஞ்சிருவோம், முடியாது என்ற ஒரு காரணத்தை மட்டும் நம்ம வைத்துக் கொண்டு உட்கார்ந்துருவோம். எப்போ முடியும், இந்த நேரத்தில் முடியும் தானே, அது அந்த நேரம் தானே, இப்போ முடியாது. அதை இதுல சேர்த்து வச்சுட்டு மொத்தத்துல முடியாதுன்னு எடுத்துக்கொண்டு நாம உட்கார்ந்துருவோம். ஆனா அவங்க என்ன செய்யறாங்க, இந்த மாதத்துல முடியும் தானே, இந்த மாதத்துல போகலாம் தானே, ஏனைய மாதங்கள்ல போக முடியாது, அவங்க தடை செய்யறாங்க, ரைட்டு, இந்த மாதத்துல போகலாம் தானே, என்ன தடை இருக்கிறது, புறப்பட்டு வராங்க. இந்த வசனம் நான் இப்ப சொன்னேனே, அந்த சமுதாயத்திலிருந்து ஒரு சிறு கூட்டமாவது புறப்பட்டு செல்ல வேண்டாமா அப்படின்னு அந்த வசனத்துக்கு அப்படியே மறு வடிவம் கொடுக்கிற மாதிரி அவங்க என்ன செய்யறாங்க, நடந்து கொள்றாங்க. அதை பாருங்க, அவங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வளவும் சொல்லி வந்து நிற்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, ஃபமுர்னா பி அம்ரின், எங்களுக்கு சில கட்டளைகளை நீங்கள் ஏவுங்கள். நுஹ்பிரு பிஹி மன் வராஅனா, எங்களுக்கு பின்னால் உள்ள அந்த மக்களுக்கு நாங்கள் எடுத்து சொல்றோம். நாங்க எல்லாரும் புறப்பட்டு வரலையே, மொத்த ஊருவா காலியாகி வந்து இருக்குது இல்லை, நாங்க வந்து ஒரு குரூப்பா வந்திருக்கோம், நீங்க எங்களுக்கு வந்து சொல்லுங்க, நாங்க பின்னால இங்க வராம இருக்கக்கூடிய அந்த ஊர்ல போய் எங்க ஊர்ல போய் மக்களுக்கு அந்த மக்களுக்கு நாங்க சொல்றோம், நதுஹுலு பிஹி அல் ஜன்னா, அதன் மூலம் நாங்க சொர்க்கத்துக்கு போகணும். அவங்களுடைய குறிக்கோள் எல்லாம் என்ன இருந்திருக்கிறது? சொர்க்கத்துக்கு போகணும், சொர்க்கத்துக்கு போகணும், இதுதான் குறிக்கோள். நமக்கு குறிக்கோள்லாம் வேறு வேற. இங்க இன்னைக்கு உள்ள காலகட்டத்துல மக்களுடைய குறிக்கோள் பல்வேறு. லிகுல்லின் விஜிஹத்துன் ஹுவ முவல்லிஹா அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். ஒவ்வொருவருக்கும் அவர் அவர் நோக்குகின்ற ஒரு இலக்கு இருக்கிறது. ஒவ்வொருவருக்கும் ஒரு இலக்கு சாட்டு போட்டு வச்சுறாங்க, இதுதான், இதை நம்ம செஞ்சுக்கிட்டா போய்கிட்டே இருப்போம், இந்த இலக்கை நம்ம அடையணும் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இந்த காலகட்டத்துல நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஆனா அவங்க அவங்களுடைய லட்சியம், அவங்களுடைய குறிக்கோள் சொர்க்கம் செல்ல வேண்டும் அல்லாஹ்வுடைய தூதரே அப்படிங்கிறான். அவன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான்கு விஷயத்தை ஏவுறாங்க, நான்கு விஷயத்தை என்ன செய்யறாங்க, தடை செய்யறாங்க. அந்த நான்கு விஷயம் அப்படிங்கிறது வந்து என்ன, ஈமான் சம்பந்தப்பட்ட விஷயம். என்ன, வணக்கத்திற்குரிய உண்மையான இறைவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாருமில்லை என்றும் முகமது அல்லாஹ்வுடைய தூதராவார்கள் என்றும் சாட்சியம் சொல்வது, தொழுகையை நிலைநாட்டுவது, ஜக்காத்து கொடுப்பது, ரமலான் மாதத்தில் நோன்பு நோற்பது அப்படின்னு சொல்லி நாலு விஷயத்தை அவங்க என்ன செய்யறாங்க, ஏவுறாங்க. அதே போல நான்கு விஷயங்களை தடுக்கிறாங்க. அது என்ன, அதாவது நான்கு வகையான பாத்திரங்கள்ல இதுக்கு முன்னால மது அருந்துகிட்டு இருந்தாங்க ஜாகிலியத்துல. அந்த பாத்திரங்களை தடை செய்யறாங்க. இந்த பாத்திரங்களை இனி நீங்க பயன்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லி, அது சுரை குடுக்கை, சுரைக்காயில வந்து அந்த சுரைக்காயை அப்படியே வந்து உள்ள உள்ள இதையெல்லாம் வெளியே எடுத்து அதை அதை வந்து என்ன செய்ய, காய வச்சு ஒரு குடுவை மாதிரி வந்து தயார் பண்ணிடுவாங்க. அதை காய வச்சு அதை அதில் வந்து என்ன செய்வாங்க, மது தயார் பண்ணுவாங்க. அதுக்கு வந்து சுரை குடுக்கை. பிறகு வந்து மண் ஜாடி, தாரினால் பூசப்பட்ட தார், தாரினால் ஆன ஒரு பாத்திரம். பிறகு வந்து மர பீப்பாய், மரத்தை வந்து அடிப்பகுதியை குடைந்து அதிலிருந்து தயாரிக்கப்படக்கூடிய ஒரு பீப்பாய். இந்த நாளையும் என்ன செய்யறாங்க, அவங்க தடை பண்றாங்க. தடை பண்ணிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யஹ்ஃபதூஹு, நான் சொன்ன விஷயங்களை எல்லாம் நல்ல மண்டையில ஏற்றி வச்சுக்கிடுங்க. வ அஹ்பிரூஹு, அதனை நீங்கள் தெரிவிக்க வேண்டும், மன் வராக்கும், உங்களுக்கு பின்னால் உள்ளவர்களுக்கு அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. சஹீஹுல் புகாரி, சஹீஹ் முஸ்லிம்ல இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப இது எதை காட்டுகிறது? அந்த மக்கள்கிட்ட இருந்த அந்த ஆர்வம். அவங்க வந்து எவ்வளவு தொலை தூரத்துல இருந்தாலும் எப்படியாவது நாம வந்து மார்க்கத்தை படிச்சிடணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆர்வத்தை நம்ம பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, சொர்க்கம் சொர்க்கம் செல்ல வேண்டும் என்கின்ற இலட்சியம் லட்சியம் அவங்கள்ட்ட இருந்துச்சு. அதான் சொர்க்கத்துக்கு போகணும் அப்படிங்கிற ஆசை, ஆர்வம் அவங்கள்ட்ட இருந்தது. அதே போல நன்மையை ஏவணும், தீமையை தடுக்கணும்.
எல்லாரும் மொத்தம் ஒட்டுமொத்தமா புறப்பட்டு போகாம ஒரு குரூப்பா வந்து கேட்டுட்டு பின்னால் வந்து சொல்றாங்கல்ல, நாங்க போயிட்டு வந்துட்டோம், இதுதான் செய்தி, இறை தூதரை நாங்க பார்த்தோம், அவங்க என்னென்ன விஷயங்களை சொன்னாங்க, இது மாதிரி நாம எல்லாரும் நடந்துக்கிடுவோம். அப்போ இவர்கள் தங்களையும் சீர்திருத்த வேண்டும், தங்கள் அல்லாத தங்களுடைய மக்களையும் சீர்திருத்த வேண்டும் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஆர்வம் இருந்திருக்கிறது என்பதையெல்லாம் இதுல நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். இத்தகைய ஆர்வம் நம்ம ஒவ்வொருவருக்கும் வர வேண்டும். மார்க்கத்தை படிக்கணும், அதை தெரிஞ்சுக்கிடணும், அதன்படி நடக்கணும் அப்படிங்கிற அந்த ஆர்வம் நம் நம்மில் ஒவ்வொருவருக்கும் வர வேண்டும். எனவே இந்த ரமலானை நீங்க என்ன செய்யுங்க, பயன்படுத்துங்க, நல்ல முறையில பயன்படுத்துங்க. ஏன்னா விஷயங்களை மார்க்கத்தை நீங்க தெரிஞ்சுக்கிடுங்க, அதை வந்து உங்களுடைய வாழ்க்கையில உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்க நடைமுறைப்படுத்துங்க. எல்லாம் வல்ல அல்லாஹ் அதற்கு துணை செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.